Welcome to Sethu Chithra kitchen. நான் கல்யாணத்தில் ஒரு ரசம் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. அந்த ரசம் எப்படின்னு நான் தெரிஞ்சுன்னு வந்துட்டேன். அது எப்படின்னு பாருங்கள். இது வந்து ஒரு 4 பேர் அளவுக்கான நான் அந்த ரசம் நான் பண்ணுறேன். ஒரு சின்ன அந்த எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா நான் ஒரு 15 நிமிஷம் ஊற விடணும். இதை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். பிழிஞ்சு நல்லா வடிகட்டிடணும். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பூண்டை வந்து ஒரு பூண்டு, ஒரு 10 பல்லு பூண்டை நல்லா தட்டி போட்டுட்டேன். பெருங்காயத்தூளும் இதில் சேர்த்துக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த புளி அப்படியே கரைச்சி அப்படியே பண்ணுவாங்க. அந்த மாரிலாம் பண்ணிங்கன்னா அதில் அந்த புளியில் இருக்கிற அந்த மண் தூசிலாம் இருக்கும். அந்த மாதிரி பண்ண நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி வடிகட்டிக்கோங்க. இப்போ மஞ்சள் பொடி, அப்புறம் சாம்பார் தூள் வந்து 1 ஸ்பூன், தனி மிளகாய் தூள் வந்து அரை ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் போட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா நிறைய காரமாக இருக்குமே அப்படின்லாம் சொல்லாதீங்க, நல்லாவே இருக்குது. ஒரே ஒரு தக்காளி எடுத்து அதை நல்லா இந்த புளி நீரில் நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு அதில் அந்த தோல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நல்லா இதில் கரைக்க முடியாது. அதை தனியாக ஸ்குவீஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தனி மிளகாய் தூள்லாம் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி 1 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருக்கும் இது. இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா இதில் அப்படியே கட் பண்ணி போடுறேன். இது காரம் அப்படிலாம் இருக்காது, ரொம்ப நல்லாவே இருந்தது இது. கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு இதை போட்டுட்டு இப்போது இதுக்கான பொடி பண்ண போகிறேன் பாருங்கள். 1 ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் 1 ஸ்பூன்னா அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்க்கணும். அப்புறம் காஞ்ச மிளகா ரெண்டே ரெண்டு நான் சேர்க்குறேன். ஏன் காஞ்ச மிளகா 2 சேர்க்குறேன்னா, நம்ம தனி மிளகாய் தூள் அப்புறம் சாம்பார் பொடியெலாம் போட்டுக்கிறோம், பச்சை மிளகாலாம் போட்டுக்கிறோம்ல, அதனால் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்குறேன். இதுக்கு வந்து துவரம்பருப்பு 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம பருப்பு தண்ணியெலாம் விட வேண்டியது கிடையாது. அதுக்கு பதில் தான் நம்ம துவரம்பருப்பு இங்கேயே சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ ஒரு சட்டியை வச்சுட்டு அது எண்ணெய் விட்டு காஞ்ச உடனே 4 காஞ்ச மிளகா, கடுகு. இந்த கடுகு லைட்டாக பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறமா அந்த தக்காளி தோலை நம்ம ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதையும் இந்த கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்ச நேரம் வதங்கினாலுமே போதும். இப்போ என்ன பண்ணியிருக்கிறோன்னா, இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிளகு ஜீரகம்லாம் பொடி பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். நிறைய எல்லாத்தையும் கொட்டிடாதீங்க, ரொம்ப போட்டிங்கன்னா கூட அது நல்லா இருக்காது. 2 ஸ்பூன் தான் இது. இது 4 பேர் அளவுக்கான ரசம் தான் நான் பண்ணுறேன். இந்த ரசம் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரசமே போதும் அப்படின்னு நினைப்பீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த ரசம்.
இப்போது அதில் இதுவும் ரொம்ப நேரம் வதங்கணும்னு கிடையாது. அப்படியே ரெண்டு பரட்டு பரட்டின உடனே இந்த புளி நீர் இருக்குது பாருங்கள், நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது தலையில் விடணும். இப்போ உப்பு திட்டம் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கூட தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஒரு ரசம் வந்து எப்படி நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றதை டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது பார்க்கும்பொழுதே நம்ம வந்து அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளே யூகிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நுர கட்டின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி தூளை அந்த இலையை அப்படியே அது மேலே போட்டுட்டு சும்மா அரை டம்ளர் தண்ணியை இதுக்கு மேலே அப்படியே விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். அவ்வளவுதான். Thank you.